லாலிபாப் தான்.
நான் ஆக்சுவலி RCB support.
Bro, CSK தான் ப்ரோ.
SRH bro.
இல்லை, காவியமாறனுக்கு.
இந்த ரீல்ஸ்லாம் பார்த்து ப்ராபப்ளி அந்த ஏதோ.
How was the match?
நல்லா இருக்குது.
நல்லா இருந்துச்சுண்ணா.
Good good.
Super. Sunrisers தான் கப்பு. அடுத்த கப்பு சன்ரைசர்ஸ் தான். அப்போது சண்டே நடக்கிறது வந்து செம்ம.
எஸ்ஆர்எச் தான் bro win. One sided match bro.
It was great.
ரொம்ப ரொம்ப குரூஷியலாக இருந்துச்சு ப்ரோ. நாங்கள் நினச்சது ரொம்ப, நாங்கள் எஸ்ஆர்ஹெச் கண்டிப்பாக ஜெயிக்கணும்னு நினச்சி வந்தோம். கண்டிப்பாக அதே மாதிரி ஜெயிச்சு. நெட்டோட பவுலிங் ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்துச்சு. I am so happy, thank you.
We were not expecting in the starting Sunrisers we win. We were supporting Sunrisers, and now the game has changed and Sunrisers have qualified to the finals.
Super. It was good. We won.
Good, good.
The match was very good. Shahbaz Ahmad entertained the ground as well as.
RCB ஈசால cup next year match நல்லா தெரிஞ்சு. ஆனா ஆர்சிபி வந்தா நல்லா இருக்கும்.
நல்லா இருந்துச்சு. Like, this my first time stadium experience, but Sanju சாம்சனுக்காக தான் வந்தேன். I thought நல்லா என்ஜாய் பண்ணலாம் விளையாடுறதுன்னு, but okay, fine. I saw him. I'm very happy about it.
நல்லா இருந்தது. Good game between.
Very nice.
Nice. Brilliant. Excellent.
Excellent bro. சூப்பராக இருந்துச்சு ப்ரோ. நல்ல மேட்ச்.
நல்லா இருந்தது.
இந்த மேட்ச் ரொம்ப நல்லா இருந்தது.
Very good match.
வேற மாதிரி ப்ரோ. எஸ்ஆர்எச் தான் இந்த ஃபைனல் கப்பு.
நல்லா இருந்துச்சு. நான் ஃபஸ்ட் டைம் தான் பார்க்குறேன் நான் ஐபிஎல்ல. ஸோ இன்றைக்கி செமையாக இருந்துச்சு மேட்ச்சு. ஸோ எஸ்ஆர்ஹெச் டீம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்க. இந்த பிச் கூட நல்லா ஸ்பின்னுக்கு நல்லா இருந்துச்சு. ஈவன் RR பக்கம் கூட நல்லா ஸ்பின்னர்ஸ் சஹல் அண்ட் அஸ்வின் ரெண்டு பேரும் நல்லா போட்டாங்க. இந்த பக்கம் கூட அபிஷேக் சர்மா அண்ட் சமத் வந்தார். இதெல்லாம் ஸ்பின்னர்ஸ் நல்லா போட்டாங்க. இந்த மேட்ச் நல்லா செம்மையாக இருந்துச்சு எனக்கு.
ஹாய், வணக்கம் Chennai. Today match will be win Hyderabad, Sunrisers Hyderabad. Very very super match. ரொம்ப ரொம்ப நல்லா போயிடுச்சு. మీరు చూసుకోండి, బాగుంటుంది మ్యాచ్.
இங்கே மேட்ச்சு சும்மா என்டர்டைன்மெண்ட்டுக்காக தான் வந்து பார்த்தோம். பட் அடுத்த வாட்டி தலை வருவார்னு எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக சிஎஸ்கேக்காக பார்ப்போம் ப்ரோ.
சரி, ஓகே. ஃபைனல் மேட்ச்ல உங்களோட Support யாருக்கு?
SRH.
SRH bro.
இல்லை, காவியமாறனுக்கு கன்ஃபார்ம். அவங்களுக்காக சப்போர்ட்டு, எஸ்ஆர்ஹெச்சுக்கெல்லாம் இல்லை.
மேட்ச் வந்து சூப்பராக இருந்தது. அன்றைக்கி பெங்களூர் போயிட்டு வந்தேன். தலை வந்து அவுட் ஆன பிறகு நாங்களே அவுட் ஆகிட்டோம். அதனால் அந்த ரொம்ப மன வருத்தத்தில் ரிட்டர்ன் வந்து நம்ம பக்கத்தூர், ரெண்டாவது வந்து உங்களோட ஓனர் நம்ம சென்னைக்காரங்க kavya maran. அதனால தான் சன்ரைசர் இன்றைக்கி Support பண்ணேன். சூப்பராக ஆடினாங்க. 175 டிஃபெண்ட் பண்ணாங்க. கேகேஆருக்கு ஃபைனலில் போட்டி வந்து சென்னை தான் கரெக்டாக கொடுத்துருக்கோம். சென்னைக்கு தவிர வேறு யாராவது அவங்கள ஏட்டிக்கு போட்டியாக நிற்கலான்னு பார்த்தீங்கன்னா இது வந்து எஸ்ஆர்ஹெச் தான். கண்டிப்பாக இவங்க சண்டே வந்து ஃபைனல் சூப்பராக இருக்கும்னு எதிர்பார்க்குறேன்.
ஆக்சுவலாக இன்றைக்கி நல்லா ரெண்டு பேருமே நல்லா தான் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. ஆனால் என்னென்னா, லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர்ஸ் கண்டினியூஸாக போட்டிருக்கும் போது அஸ்வினுக்கு பதிலாக ஹெட்மயர் கொஞ்சம் முன்னாடி வந்திருக்கலாம். அதே டைம் வந்து இவங்க வந்து எஸ்ஆர்ஹெச் வந்து சிங்கிளெல்லாம் டபுளாக கன்வெர்ட் பண்ணாங்க. இவங்கெல்லாம் சிங்கிளெல்லாம் டாட் பாலாக தான் வைக்கிறாங்க. அதனால தான் மெயின் லாஸு, மேட்ச் லாஸு. மற்றபடி நல்லா தான் இருந்துச்சு மேட்ச்சு.
ஏன் மேட்ச் முடியறதுக்கு முன்னாடியே எல்லாம் வெளியே வந்துட்டீங்க?
ஆமாம்.
ஏன்?
இது இவங்க அடிக்க மாட்டாங்க தெரிஞ்சு போச்சு.
ஏன் எல்லாம் அதுக்குள்ளே வெளியே வந்துட்டீங்க? டிராஃபிக்கா?
ஆமாம்.
நீங்கள் எந்த டீமுக்கு support?
Sunrisers Hyderabad.
Sunrisers ஹைதராபாத்தா? Match இன்னும் முடியலையா, அதுக்குள்ளே வந்துட்டீங்க?
லேட் ஆகுது.
லேட் ஆகுதா?
இப்போ பார்த்துச்சு சன்ரைஸ் தான்.
சூப்பராக இருந்துச்சு. ஆனால் RR ஜெயிச்சிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
நீங்கள் யாரோட சப்போர்ட்?
நான் ஆக்சுவலி ஆர்சிபி Support. ஆனால் எங்கள் சஞ்சுக்காக RR Support பண்ண வந்தேன்.
I was supporting SRH.
RR support பண்ண, SRH ஜெயிச்சிட்டாங்க ப்ரோ.
ப்ரோ நான் கேகேஆர் ப்ரோ. கேகேஆர், இவன் சிஎஸ்கே ப்ரோ.
சரி ஓகே, இந்த மேட்ச்ல யாருக்கு சப்போர்ட்டாக வந்தீங்க?
ப்ரோ நாங்கள் ஆக்சுவலாக ராஜஸ்தான் சப்போர்ட்டாக வந்தோம் ப்ரோ. எங்கள் ஸ்டாண்ட்ஸில் இது கொடுத்தனால நாங்கள் வேறு வழி இல்லாமல் வச்சிருக்கோம் ப்ரோ. டிசப்பாயிண்ட் ஆயிடுச்சு ப்ரோ. அதுதான் ஏன்னா சாம்சன்னால ஆக்சுவலாக அவங்க வந்து ஆடும்போது எல்லாருமே சாம்சங் சப்போர்ட் பண்ணி அஸ்வின் எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ணாங்க. பட் டிசப்பாயிண்ட் ஆயிடுச்சு ப்ரோ.
யார் சப்போர்ட் பண்ணாலும் தோத்துறானுங்க ப்ரோ. சிஎஸ்கே சப்போர்ட் பண்ண தோத்துட்டானுங்க, ஆர்சிபி சப்போர்ட் பண்ண தோத்துட்டானுங்க, RR Support பண்ண தோத்துட்டானுங்க.
சரி, ஃபைனல்ல யார் சப்போர்ட்னு சொல்லுங்க, யார் வின்னர்னு அறிவிச்சாங்க?
இப்போதைக்கு கேகேஆர்னு இருக்கேன் ப்ரோ. அவனுங்க வேற என்ன பண்ண போறானுங்கன்னு தெரியல ப்ரோ. ஃபைனல்ஸை பார்த்தா தான் ப்ரோ தெரியும்.
ஆக்சுவலாக நான் வந்து நியூட்ரல் ஃபேனு. ஃப்ரான்சைஸ்க்கெல்லாம் Support பண்ண மாட்டேன். ஜஸ்ட் எந்த பிளேயர் நல்லா விளாட்றானோ அவன் பர்ஃபார்மன்ஸ். ஜுரல் பார்த்தீங்கன்னா இந்த சீசன் சுத்தமாக ஒன்றுமே பர்ஃபார்ம் பண்ணல. ஆனால் ஃபைனலாக நல்லா பர்ஃபார்ம் பண்ணார். Next as usual Klaasen mass காமிச்சிட்டாரு. ராஜஸ்தான் இருந்தாலும் சேஸ் பண்ணியிருக்கலாம்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன்.
ஆர்சிபி.
நான் ஆக்சுவலி ஆர்சிபி Support. ஆனால் எங்கள் சஞ்சுக்காக RR Support பண்ண வந்தேன்.
SRH. Supporting Rajasthan.
Hyderabad.
நான் 2014லேருந்து எஸ்ஆர்ஹெச் Support பண்ணிட்டு இருக்கேன் யுவராஜ் சிங்காக. யுவராஜ் சிங் அங்கே டீம் மாறும்போது ஐ சப்போர்ட்டட் SRH.
Sanju சாம்சங்காக வந்தோம், அவுட் ஆயிட்டாரு. ஹோப் நெக்ஸ்ட் டைம் விளையாட வேர்ல்டு கப்பில் ஜெயிக்கணும் சஞ்சு சாம்சன்.
தோத்தாலும் பரவாயில்ல, பரவாயில்லப்பா.
ஏன் ப்ரோ? ஏன் ப்ரோ?
ஆமாம், நல்லா ட்ரை பண்ணாங்க, முடியல. ஜெயிக்கிறது தோக்கிறது ஒரு பாட்டு. நல்லா ஆடினாங்க.
ஓகே, சிஎஸ்கே ஜெர்சி போட்டிருக்கீங்க.
இது வந்து நான் I was born in Rajasthan, but I been brought up in Chennai, so I cannot ditch both of them. Thank you.
I supported RR, but then yeah, SRH won.
எப்பவுமே சிஎஸ்கே தான் ப்ரோ Support பண்ணுவேன். இந்த வாட்டி இன்றைக்கி நான் ஆர்ஆருக்கு Support பண்ணியிருக்கேன்.
எதனால ப்ரோ?
அஸ்வின்காக. ஆமாம், நட்டுவும் இருக்கார், ஆனால் அஸ்வின் எப்போவுமே இங்கே இருக்கார். அவர் வந்து ஸ்பின்னர். அப்புறம் எனக்கு ரொம்ப ஸ்பின்னர்ஸ்லாம் பிடிக்கும், அதனால.
சிஎஸ்கே. அதுக்கப்புறம்
RCB bro.
இந்த
We expected RCB will qualify, but it doesn't happen.
சரி ஓகே, இந்த மேட்ச்ல உங்களோட Support யாருக்கு?
SRH.
எஸ்ஆர்ஹெச்சா? எஸ்ஆர்ஹெச்சோட பர்ஃபார்மன்ஸ் இந்த மேட்ச்ல எப்படி இருந்தது?
As always super.
சரி ஓகே, ஃபைனல் மேட்ச்ல உங்களோட Support யாருக்கு?
SRH.
எதுக்காக நீங்கள் எஸ்ஆர்ஹெச் Support பண்ணுறீங்க?
We are from Andhra.
After RCB, SRH. I was supporting SRH.
எங்க நான் சிஎஸ்கே ஃபேன் தான். ஓகே, நான் சும்மா தான் வந்தேன். என் தம்பியை ஏமா தனியாக விட மாட்டாங்க, 13 இயர்ஸ், அதனால தான். நான் வந்து ராஜஸ்தான் ராயல் Support பண்ணேன். ஏன்னா I like Ravichandran Ashwin, அவ்வளோதான். ஆனால் என் தம்பி வந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் தான் ஜெயிக்கும்னு சொல்லிகிட்டே இருந்தான். இந்த ரீல்ஸ்லாம் பார்த்து ப்ராபபிளி அந்த ஏதோ ப்ராபபிலிட்டி படி தேல் ஒன்றி வேணும்னா நான் சிஎஸ்கே தோத்துச்சு. ஸோ நான் பெருசாக கண்டுக்கல, யார் ஜெயிச்சா என்ன, யார்.
சரி ஓகே, ஃபைனல் மேட்சை பற்றி உங்களோட தாட் என்ன?
என் தம்பி எஸ்ஆர்ஹெச் தான் ஜெயிக்கும்னு சொன்னான். ஸோ I think அதான.
உங்களோட தாட் என்ன?
அதாங்க, I don't care. CSK ஜெயிக்கல, யார் ஃபைனல்ஸ் ஜெயிச்சானா எனக்கு கவலை இல்லை. ஆர்சிபியும் வரல.
What's your thought about final match?
No, I really hope KKR wins because we have already lost to Pat Cummins a lot of times. So hopefully KKR wins. Same, KKR should win. KKR should win.
KKR. Final தெரியல. எஸ்ஆர்ஹெச் ஜெயிக்காம கேகேஆர் ஜெயிச்சா நல்லா இருக்கும்.
ஏன்?
தெரில, கமின்ஸை சைலன்ஸ் பண்ணணும், அவ்வளோதான்.
SRH. I don't care whoever wins. It's about game. Whoever puts.
Obviously, we are all SRH fans since CSK is down.
We want them to hit some 283 again. Please break the records.
Sunrisers.
சன்ரைசர்ஸா? சரி ஓகே, நீங்கள் சொல்லுங்கள், ஃபைனல் மேட்ச் பற்றி உங்களோட தாட் என்ன?
கேகேஆர் ஜெயிப்பாங்க.
Just gonna enjoy the match.
Okay.
Come to stadium and just gonna enjoy the match.
KKR தான்.
ஃபைனல் எஸ்ஆர்ஹெச் தான்.
I think SRH will win.
KKR தான் ப்ரோ ஜெயிப்பாங்க.
இதனால?
அவங்கக்கிட்ட சில மாதிரி சென்னையில் ஆடுறாங்க, நல்ல ஸ்பின்னர்ஸ் இருக்காங்க. அவங்க வந்து வருணும் நரேனும் இருக்கும் போதே வந்து இங்கே இருக்கிற பேட்ஸ்மேன் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இவங்களுக்கு என்னென்னா ஒன்று 250 அடிப்பாங்க, இல்லைன்னா 100 அடிப்பாங்க. ரெண்டுத்துக்கும் நடுவில் மாட்டிக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்க லூஸ் பண்ணுற சான்ஸ் நிறைய இருக்குது. இன்றைக்கி RR பேடாக பேட்டிங் பண்ணதுனால தான் RR தோத்தாங்க. இன்னைக்கு கொஞ்சம் பெட்டராக பேட்டிங் பண்ணியிருந்தா ஈஸியாக ஜெயிச்சிருப்பாங்க.
சரி ஓகே, சிஎஸ்கே பிளே ஆஃப்குள்ளே வரல, அதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
ஃபர்ஸ்ட் அந்த ஆர்சிபி ஃபேன்ஸ் அடிக்கணும் ப்ரோ.
ஏன் ப்ரோ?
ரொம்ப ஓவராக ஹைப் கிரியேட் பண்ணிட்டாங்க. ஒன்றுமே ஒரு கப்பு தூக்கி அவங்க, அதுக்கு போய் அவ்வளோ செலிப்ரேஷன். கட்சியே பார்த்தீங்க, RR கூட 7 மினிட் தோற்று போயிட்டாங்க.
ஆட்டிடியூட் ப்ரோ, ஆட்டிடியூட் மாற்ற முடியுமா?
இவர் கேட்காதீங்க, இவர் வந்து கிரிக்கெட் ஃபேனா. இவர் வந்து எல்லா டீமும் மாற்றி மாற்றி Support பண்ணுவார். யார் வின் பண்ணுறாங்க அவங்க
நல்லா ஆடுறாங்களோ அவங்க Support பண்ணுறது தானே ப்ரோ IPL.
கண்டிப்பாக எஸ்ஆர்ஹெச் இந்த வாட்டி கப் அடிக்கும்.
Nothing because it
RCB bro, RCB bro.
RCB forever.
Lollipop.
<laughs> We are that the war will be very. It is difficult to decide who will win because KKR is also in a good form and Sunrisers Hyderabad also returned in her form.
இந்த மேட்ச்ல யாரோட பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப சூப்பராக?
Yeah, SRH, definitely SRH, because அவங்களோட பவுலிங் ஸ்ட்ராட்டஜி, ஃபீல்டிங் எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக இருந்துச்சு. எந்த ஃப்ளாஸுமே இல்லை. ஸோ யா, எஸ்ஆர்ஹெச் தான்.
ரெண்டு டீமுமே நல்லா பண்ணாங்க. லைக் பேட் அண்ட் பால் பிட்வீனில் நல்ல கான்டெஸ்ட் இருந்தது. They played really very well.
பவுலிங் ஸ்ட்ராட்டஜி நல்லா இருந்துச்சு ப்ரோ.
லைக் ஸ்பின்னர்ஸ் அழகாக ரொட்டேட் பண்ணி போட்டாங்க. That's good actually.
அந்த arrangement, fielding arrangement was like perfect, ஃப்ளாலெஸ்ஸாக இருந்துச்சு. So that was the strategy that gave them this விக்ட்ரின்னு சொல்லலாம்.
சத்தியமாக எதிர்பார்க்கவே இல்லை. எல்லா பிளேயர்ஸும் ஃபீல்டிங் செகண்ட் ஹாஃப் தான் மேட்ச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கூட பேட்டிங் அவ்வளோ ஒழுங்காக பண்ணல. பட் செகண்ட் ஹாஃபில் அந்த ஃபீல்டர்ஸு, கண்டெயின் ஓவர்ஸு, போலர்ஸ்லாம் பாஞ்சு பாஞ்சு பண்ணாங்க. ஃபீல்டர்ஸ் அடிச்சிக்கவே முடியாது எல்லா இடத்துலையும். ராகுல் திரிபாதி வேறு மாதிரி மனுஷன், அவர் பயங்கரமாக பிடிச்சாரு. அண்ட் நட்டு கூட செம்ம ஓவர்ஸ் இருக்கிறதுலே அபிஷேக் சர்மா தான் வேறு மாதிரி போலிங். ஆனால் பேட்டிங் அவ்வளோ பண்ணல. போலிங்கில் இன்னைக்கு கண்டிப்பாக பாயிண்ட்ஸ் நிறைய எடுத்து கொடுத்துருப்பார்.
இந்த மேட்ச்சில் எஸ்ஆர்ஹெச்சோட பர்ஃபார்மன்ஸ் எந்த அளவுக்கு சூப்பராக இருந்தது?
குட் பெர்ஃபார்மன்ஸ் ஆக்சுவலி. ரன் பத்தாதுன்னு நினச்சோம், 190 அந்த மாதிரி நினச்சோம். பட் ஆனால் பிச்சு பயங்கரமாக ஸ்லோவாக இருந்துச்சுன்னு லைக் செகண்ட் இன்னிங்ஸ்லாம் தெரிஞ்சது. பயங்கரமாக ஸ்பின் ஆக ஆரம்பிச்சது. ரெண்டு ஸ்பின்னர்ஸ் வச்சே முடிச்சிட்டாங்க.
Tell about the RR performance.
I don't know much, but Jaiswal played well, and batting could have been better.
Bowling நல்லா இருந்துச்சு. ஸ்பின்னர்ஸ் கொஞ்சம் சொதப்பிட்டாங்க. பேட்டிங் அதோட முக்கியம் இருந்துச்சு. எஸ்ஆர்ஹெச் வந்து பவுலிங் சூப்பராக போட்டாங்க இன்னைக்கு. அதனால அவங்க இன்னைக்கு வின் பண்ணிட்டாங்க.
They played really well and their fielding was far better than all other players in like all other teams from this IPL team, I feel.
This match or this year?
This match.
It was good.
It was awesome.
It was really good. Bowling by Abhishek. Then we had Natu. Then Shahbaz. Actually, everyone played really well.
Bro, இருந்தாலும் எங்கள் தலையை ரொம்ப மிஸ் பண்ணுறோம் ப்ரோ. டோனி ப்ரோ, சிஎஸ்கே
டோனி தான் ப்ரோ, டோனி தான்.
ஃபைனல் மேட்ச்சுக்கு வந்து ஒரு டீம் இருந்தால் கன்ஃபார்ம் அது ஜெயிச்சிரும் அப்படின்னா நீங்கள் எந்த டீமை சூஸ் பண்ணுவீங்க? Just imagination.
RCB bro, CSK தான் ப்ரோ. அஃப்கோர்ஸ் சிஎஸ்கே தான். அதுவே வந்துட்டு ஒரு மாதிரி ரொம்ப சேடாக தான் இருந்துச்சு. இப்போது சாம்சன் வேற பீட்ரே பண்ணிட்டாரு, அதனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
தெரியலையே ஆகாஷ், எந்த டீம் நினைக்கிறேன்? கேகேஆரா? ஆ.